வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். இன்றைக்கி வந்து நான் வந்து சாப்பாட்டை பற்றி பேச போகிறதில்ல. அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு குழப்பமான மனநிலை. காரணம், வாக்கு பற்றி உங்களுக்கு தெரியும், கட்சி வாக்கு இதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஓட்டு போட்டுருவேன். அப்படி போட்டுட்டு ஒரு அவேர்னஸ் இல்லாமல் போட்டுட்டு இருக்கிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதனால் என் ETD கட்சி பொதுமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோன்னா, இந்த நம்ம ஓட்டு போட போவோம் இல்லைங்களா? ஓட்டு போட போகிறப்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து வேனில், அப்போல்லாம் வீடு வீடாக வந்து வேனில் வயசான பாட்டி, எனக்கு குட்டியாக விவரம் தெரிகிறப்ப ஒரு 6-7 வயசு இருக்கும். குட்டியாக இருக்கிறப்ப என் வயசான பாட்டிங்களை கூட மாட்டு வண்டியில் வச்சு கொண்டு போய் போட்டுட்டு ஏதோ பொட்டல சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. எங்கள் அம்மா கூட நானும் போயிருக்கிறேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்காது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா கூட ஓட்டுனா என்னன்னே தெரியாது போவோம்ல. அதுக்கப்புறம் நான் 18 வயசு ஆகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக ஓட்டு போட போகிறேன். ஏன்னா நம்ம பெரிய மனுஷி ஆகிட்டோம், பெரிய பிள்ளை ஆகிட்டோம், ஓட்டு போடுற அளவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அதனால் அப்போவும் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில் நான் போய் ஓட்டு போட்டேன். அதுக்கப்புறம் போடுறப்பெல்லாம் ஒரு குழப்பமான மனநிலை, யாருக்கு போடலாம், ஐயோ இந்த ஓட்டை நம்ம ஓட்டு கரெக்டான ஆளுங்களுக்கு போடணும் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் எனக்கு மண்டையில் ஏறாது. கடைசி நேரத்தில் போய் ஆன்ட்டு அவசரத்தில் ஏதாவது ஒரு இதில் வந்து இதில் ஒரு குத்து அதில் ஒரு குத்து அப்படிங்கிற மாதிரி வடிவேல் சொல்கிற வடிவேல் காமெடியில் வர மாதிரி செஞ்சுட்டு வந்துடுவேன். ஆனால் இது வரைக்கும் என் ஓட்டு அதாவது வீணான ஓட்டாக போட்டதில்ல. அங்கே போய் யோசிப்பேன், இதுக்கு போடலாமா இதுக்கு போடலாமா, 1 2 3 எல்லாம் போட்டு வந்து டக்குன்னு ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் அதே மாதிரி என் பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு வந்து 18 வயசு ஆகிறப்போ அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாள். அப்போ அவளும் நானும் ஓட்டு போட்டுட்டு வீடியோ போட்டோம், இந்த இது போட்டோம், ஸ்டேட்டஸ் வச்சோம், நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இது பண்ணோம். அதே மாதிரி என் சின்ன பொண்ணுக்கு போன வருஷமே எலிஜிபிள் ஆகிட்டா, ஓட்டு போடுற வயசு வந்துருச்சு. அப்போ இந்த தடவை நாங்கள் வந்து அவளோட ஓட்டு போட போகணும். அவளும் சந்தோஷமாக இருக்கா, ஐயோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேன் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு இருந்த அதே சந்தோஷம் என் குழந்தைங்களுக்கும் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இது ஒரு ஜனநாயக நாடு இல்லையா, நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மற்ற நாளில் நம்மளை மதிக்கலைனாலும் அந்த ஒரு நாள் நம்மளை மதித்து எல்லோரும் வந்து வணக்கம் சொல்லுவாங்க. கட்சிக்காரங்களாம் அம்மா எனக்கு ஓட்டு போடுமா ஓட்டு போடுமான்னு சொல்லிட்டு போவாங்க. அதை நினச்சி நம்ம ஐ பரவாயில்லையே அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் அதுங்களுக்கும் ஒரு ஜாலியாக இருக்குது. ஓட்டு இந்த வருஷம் வந்து 3 பேர், அதாவது என் பொண்ணுங்க 2 பேரோடு சேர்ந்து நான் போய் ஓட்டு போடணும்னு ஒரு ஆசை. ஆனால் ஓகே அதில் என்னம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. அது என்னென்னா, இந்த கடைசி நேரத்தில் வந்து இந்த SIR அப்படிங்கிற ஒரு இதை வந்து எடுத்து தேர்தல் ஆணையம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காக நான் ஒரு தம்பியை பிடிச்சி எப்போ எங்களோட ஆதார் கார்டு இதெல்லாம் அனுப்பிட்டோம். என்னென்னா எங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய குழப்பங்கள். நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வீடு மாற்றிக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு வந்து இந்த வாக்காளர் இது வந்து ஒரு குழப்பத்திலே இருந்து போனதை லாஸ்ட் டைம் கூட ரொம்ப குழப்பத்தில் என்னால் உடம்பு முடியாமல் இருந்தது, ரொம்ப முடியாமல் இருந்தது. அதனால் போக முடியல. அந்த வாக்கு அந்த நான் என் வாழ்நாளே ஒரு 5-6 தடவை வாக்கு போட்டிருப்பேன். அதில் இந்த ஒரு தடவை நான் மிஸ் பண்ணிட்டேன். போன தடவை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ பக்கத்தில் எழுதி கொடுத்துருந்தா பக்கத்துலேயே போட்டிருக்கலாமே, அப்படி என் வாக்கு வீணாக போச்சே, யாராவது கள்ள ஓட்டு போட்டால் அதுவும் நம்ம மேலே தான் ஒரு தப்பு. அப்போ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. அதனால் இந்த வருஷம் அப்படி விட்டுறக்கூடாது, இந்த தடவை ஓட்டு போடுறப்ப நம்ம அப்படி விட்டுறக்கூடாது, நம்ம கண்டிப்பாக போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியாவில் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ இந்த தற்சமயம் இருக்கிற வீடு வாடகை வீடு. இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம், அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம், அதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் தான் நான் வந்து என்னோடய வாக்கு அங்கேயும் இருக்குது. பெரிய பொண்ணுக்கும் எனக்கும் இருக்குது. ஆனால் ஆதார் கார்டு 4 வீட்டு அட்ரஸ்ஸு நாங்கள் மாற்றிட்டோம். இப்போ இதையெல்லாம் ஏன் இந்த கதையை சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இந்த நாட்டில் இப்படியெல்லாம் ஒரு குழப்பமான மனநிலையில் என்னையை போல் நிறையா மக்கள் வாழ்கிறாங்க. அப்புறம் அவங்களோட ஓட்டுக்கள் வந்து பறி போயிருமோங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. இப்போ நேற்றிருந்து எனக்கு அதே கவலை. என்னென்னா, நாங்கள் ஆசையாக இருந்தாங்களா ஓட்டு போட, இப்போ என்னன்னா அந்த SIR form வந்து இங்கே தொடர்ந்து குடியிருந்து போன தடவை ஓட்டு போட்டவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் வந்துருச்சு. ஆனால் நாங்கள் வந்து போன ஓட்டுக்கும் எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் நடுவில் 3 வீடு மாற்றிருக்கோம். 3 இதுலேயும் ஆதார் கார்டு மாற்றிருக்கோம். ஆதார் கார்டை பேஸாக வச்சு கேஸ் மாற்றிருக்கிறோம், அப்புறம் ரேஷன் கார்டு மாற்றிருக்கோம். இந்த மூணுமே ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் மாற்றிருக்கோம். ஆனால் இந்த ஓட்டர் ஐடி மட்டும் ஏதோ பழைய காலத்து இத்தனை இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் பிறந்தவங்களுக்கு இப்படி, அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு இப்படி. முதல்ல அப்பா அம்மா இல்லாமல் அந்த குழந்தைங்க அவதி சொல்லி தர்றதுக்கு. இப்போ நான்லாம் வந்து குழந்தையிலேருந்து அப்பா அம்மாலாம் கூட இருந்தே எனக்கெல்லாம் ஒரே குழப்பம். இந்த கட்சியை பற்றியோ எதை பற்றியோ நான் வந்து படிக்காமல் விட்டுட்டேன், நாலேஜும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து இந்த குழப்பங்கள்லாம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு தெளிவாக வந்து கட்சியை ஓட்டு பற்றி வாக்களிப்பதை பற்றியாவது அவேர்னஸ் வந்து நம்ம வளர்த்து வச்சுக்கணும். அதுக்காக தான் இனி ஒரு 2-3 நாளைக்கு நான் இது சம்மந்தமாக தான் வீடியோவே போட போகிறேன். சாப்பாடு ஏன் என்னோட நான் தொடங்கின கட்சி வந்து சோத்து கட்சிங்க, சிறுதானிய கட்சி. ஏன்னா நம்மளுக்கு சாப்பாடு மெயின், சாப்பாடு இல்லாட்டி தெம்பு கிடையாது. இப்போ அதனால் நான் சும்மா தம்ப்நெயிலில் அப்படி வச்சுருக்கிறேன். ஆனால் என்னென்னா யோசித்து பார்த்தா உள்ளே வந்து கண்டென்ட் இதுதான் இருக்க போது. கட்சியை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். யாரோட கட்சியை பற்றி நம்ம பேசலை. நான் சின்ன பிள்ளையா இருந்து இந்த உலகத்தை பார்த்தப்ப இருந்த வளர்ச்சிகளை விட அப்போ உலகம் அழகாக இருந்தது, பாதுகாப்பாக இருந்தது. இப்போ பாதுகாப்பு இல்லை, ஆனால் அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு மிஸ்ஸிங் நம்ம லைஃப்பில், ஏதோ ஒன்று ஒரு பயத்தோடையே இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டியது இருக்குது. பெண்கள் மெயினாக பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப பயத்தோடையே வாழ வேண்டியது இருக்குது. அது ஒன்று. ஆனால் நிறைய அழகாக இருக்குது, நிறையா பாலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப பல மடங்கு நான் குழந்தையா இருந்ததை விட இப்போ வளர்ந்துருக்கு. அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். எந்த கட்சி வந்தாலும் அவங்க இதெல்லாம் கவனித்து பண்ணுறாங்க. இதுலேயும் மெயினாக ஆதார், எனக்குன்னு ஒரு நம்பர், குதிரைங்களுக்கெல்லாம் ஒரு நம்பர் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லை ரேஸில், எனக்குன்னு ஒரு நம்பர், என் நம்பரை போட்டால் எல்லாமே வருது. எனக்குன்னு ஒரு ஃபோன் நம்பர், அந்த ஒரு ஃபோன் நம்பரில் வந்து அவ்வளோ டீட்டெயில்ஸு. உட்கார்ந்த இடத்துல பணத்தை அனுப்பிக்கிறோம், டிஜிட்டல் பரிவர்த்தனை, திருட்டு போக வழி இல்லை. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த நாட்டில் நடந்திருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். அது பாருங்களேன், ஒரு பணம் கொடுக்கணும் ஒருத்தவங்களுக்கு, இல்லை பணத்தை யார்ட்டையாவது வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம அவ்வளோ தூரம் போகணும், மணி போய் எழுதி கொடுக்கணும், அப்புறம் மணி ஆர்டர் அனுப்பணும், இல்லாட்டி டிராஃப்ட் பண்ணணும், பேங்க்கில் போய் அன்றைக்கி ஃபுல்லாகவுமே அங்கே நின்றுட்டு கிடக்கணும். இப்போ என்னைய மாதிரி ரொம்ப சோர்வாக உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்ததுக்கப்புறம் பல மடங்கு அது எனக்கு யூஸ் ஆகுது. என்னைய போல் நிறைய பேர்த்துக்கு அது யூஸ் ஆகும். இதனால் வெளியில் அலையிறதும் நம்மளுக்கு மிச்சம், நம்ம பாதுகாப்பாகவும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாம். இப்படி நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் இந்த இவங்கெல்லாம் பண்ணுறது இப்போ பார்க்குறப்ப பயமாகவும் இருக்குது. என்ன பயம்னா, இப்போ அஸ்ஸாமில் இதே மாதிரி தான் பெங்காலி ஆளுங்கெல்லாம் அங்கே போய் இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்கள வந்து இந்த SIR form மூலமாக இருட்டடிப்பு செஞ்சு அவங்கள வந்து அகதிகளாக்கிட்டாங்க. என்னைய போல் இப்போ புலம்பெயர்ந்து வேறு வேறு ஏரியா போடுறப்ப ப்ரூஃப் அதை கொடு இதை கொடுன்னா, இப்போ நான் குடியிருக்கிறேன், இந்த வீட்டுக்கு தகுந்த ப்ரூஃபெல்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ இதே என் பழைய வீட்டுக்கு ஓட்டர் ஐடி போகுது, அங்கே ப்ரூஃப் கொடு அதோடது எழுது அப்படிங்கிறப்ப எனக்கு அதை பற்றி அங்கே ஒரு ப்ரூஃபுமே இல்லை. அது அந்த வீடை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. அங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்களும் 2-3 பேர் இறந்தே போயிட்டாங்க. பழைய ஆளுங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க அங்கே இல்லவே இல்லை. அப்படி இருக்கப்ப என் ஃபார்மை யாருங்க பொறுப்பெடுத்து வாங்கி வைப்பா? என்னை யாருன்னே அந்த ஏரியாவில் தெரியாது. அப்போ அப்படி இருக்கிறப்ப இது ஒரு குழப்பமான பாயிண்ட்டு, சரிங்களா? இதில் வந்து இறந்து போனவங்களை கழிக்கவும் வீடு மாறி போனவங்களை கழிக்கவும் ஃபார்முன்னு சொல்கிறாங்களே தவிர இந்த வேலையை வந்து முன்கூட்டியே ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ வந்து ஆரம்பிக்கிறனால இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது. அப்புறம் இன்னொன்று வந்து இனி நான் வந்து இந்த ஃபார்மை போய் அங்கே வாங்கிறது யார்கிட்ட வாங்கிறதுன்னு எனக்கு ஒரு அவேர்னஸ்ஸு இல்லாமல் அந்த ஏரியாவில் ஒரு தம்பியை பிடிச்சி, தம்பி எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு இ-சேவை நடத்துது, அவங்கக்கிட்ட வாங்கலான்னா அந்த தம்பி பிஸியாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த SIR அப்படி பற்றி தெரிஞ்சுக்கலான்னா யூடியூப்பில் நிறைய பேரோட கருத்துக்கள் என்னென்னமோ போடுறாங்க. ஒருத்தர் நல்லதுன்னு போடுறாங்க, ஒருத்தங்க கெட்டதுன்னு போடுறாங்க. இப்போ நம்ம எதுன்னு எடுத்துக்கிறது சொல்லுங்கள்? இப்போ என்னைய மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் வெளியில் இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதனால தான் இந்த அரிசி சம்மந்தமாக நான் வந்து சுகர் சம்மந்தமாக நிறுத்திட்டு இந்த வீடியோவை ஒரு அவேர்னஸ்க்காக போடுறேன். நாளைக்கு இந்த SIR பற்றி முழுசாக ஓரளவுக்கு, ஏன்னா ஃபுல்லாக நம்மளுக்கு அறிவு கிடையாது, அந்த அளவுக்கு எனக்கு சத்தியமாக அறிவு கிடையாதுங்க. நம்ம கொஞ்சமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு உண்மைத்தன்மையோட விளக்கமாக இந்த வீடியோவை நான் ப்ரெசன்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நாளைக்கு நான் இன்னும் தேர்தலாக இது பண்ணி யார் என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்ம முதலமைச்சரே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அவருக்கே வந்து அந்த ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. அவரே வந்து ஒரு மாதிரி அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லிவிட்டு ஒரு ஹெல்ப்லைன்னு நம்பரும் கொடுத்துருக்காரு. நாளைக்கு அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒருவேளை இந்த SIR form மூலமாக உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் இந்த ஹெல்ப்லைனுக்கு கூப்பிடுங்கன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு, நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இந்த எனக்கு என்னைய போல் இப்போ என் பொண்ணு வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரே ஒரு நாள் தான் ஓட்டு போட லீவு தருவாங்க. அங்கேருந்து வந்துட்டு போகவே ஒரு நாள் ஆயிடுது. அவங்க ஓட்டு போட்டுட்டு அவங்க ஃப்ளைட்லலாம் வந்து ஓட்டு போடுற அளவுக்கு வருமானம் இல்லை எங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஓட்டெல்லாம் வீணாகுது. இப்போ இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் வந்து சரி பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இப்போ நாங்கள் இந்த வீட்டில் வந்து நாங்கள் குடியிருக்கோம், ஒரு 2-3 பேர் குடியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் வாடகைக்கு இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒருத்தங்களுக்கு வந்து ஓட்டு இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னா நாங்கன்னா அகதிகளாக போய் எங்கே போய் இருக்க முடியும்? குடும்பத்துலேயே எங்களுக்கு வந்து ஒரு சரியான சப்போர்ட் கிடையாது. அப்போ மாதிரி சாரி என்னையம்மா போல் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீடுங்க மாற்றிக்கிட்டு அங்கங்கே சட்டிப்பானை தூக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஓட்டு ஒன்று தானேங்க எங்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கிறது, அதையும் நீங்கள் இப்படி பறிக்கலாமா? நீங்கள் அதனால் என்னையை போல் உள்ளவங்களுக்காக தெளிவான ஒரு இதை வந்து சொல்லணும். யாராவது ஒரு நல்ல யூடியூபர் கூட சொல்லுங்கள், SIR அது என்ன என்ன? கிட்டத்தட்ட இப்போ இந்த நிறையா இன்னொரு கட்சியில் ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுமே வந்து அவங்க பாஜகவில் வந்து ஒரு பதவியில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை கால் மணி நேரத்துக்கு மேலே, ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே என்னால் கேட்கவே முடியல. ஏன் தெரியுங்களா? அவங்க அந்த காலத்தில் அப்படி எடுத்தாங்க, இந்த காலத்தில் இது எடுத்தாங்க, இது பண்ணுனாங்க, அதை பண்ணாங்கன்னா இன்றைக்கி நிலவரத்தை பேசுமான்னு சொல்கிற மாதிரி எனக்கே தோணிருச்சு. ஆனால் அந்த காலத்தில் பொறுப்பாக தாங்க எல்லோரும் பார்த்து ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் டிஜிட்டல் மயம், இப்போ வந்து ஃபார்மை ஏன் நீங்கள் பண்ணுறீங்க, ஃபில்லப் பண்ண வைக்கிறீங்க? டிஜிட்டல்லையே ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வைக்கிறதுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு அவேர்னஸுக்கு ஒரு இ-சேவை மையம்னு தொடங்கி வச்சுட்டீங்க. படிப்பறிவு இல்லாதவங்க கூட பிறந்த குழந்தைக்கு கூட ஆதாரம் நம்ம போய் டிஜிட்டல் மையத்தில் இ-சேவை மையத்தில் தான் நம்ம எடுத்தோம். அப்படி இருக்கிறப்ப எதுக்கு வீடு வீடாக நீங்கள் தனியாக ஆள் போட்டு கொண்டு வந்து தர்றீங்க? இதெல்லாம் என் மனசுக்குள்ளே எழுந்த கேள்வி. இந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ளாரையும் ஏதாவது ஒரு கேள்வி எழுந்திருக்கும். அதை பற்றி நீங்களும் வந்து என் கமெண்ட்ஸில் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா என்னோடய வீடியோவை நீங்கள் சும்மா பார்க்குறதோட சரி. ஆனால் நான் வந்து இது மாதிரி இருக்கிறவங்க நிறைய வீடியோ போடுங்க, நீங்களே வீடியோ போடுங்க பேசி. இது வந்து அரசாங்கத்துக்கு போகணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகணும், தேர்தல் ஆணையத்துக்கு போகணும், நீதிமன்றமும் இதில் தலையிட்டு இருக்குது. இருந்தாலும் நான் எதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சிறிய மூளை, அதுக்கே இவ்வளோ குழப்பம் இருக்குது. நான் இந்த வருஷம் கண்டிப்பாக ஓட்டு போடணும் என் பொண்ணுங்களோட, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள். இதை தான் நான் இன்றைக்கி சொல்ல வந்தேன். இது வந்து தப்பாக ரைட்டாக கட்சி எந்த கட்சியையும் நான் குறை சொல்லியோ எதுவும் பண்ணலை. இருக்கிறத மேம்படுத்துங்க, எளிமைப்படுத்துங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னுமே வந்து தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ முழுசாக எழுத தெரியாதவங்க கூட இருக்காங்க. நீங்கள் ஃபார்மை கொடுத்து ஃபில்லப் பண்ணுங்கன்னா அதில் தப்பு, நல்லா படித்தவங்க கூட தப்பு தாங்க வரும். அப்போ இதெல்லாம் வந்துட்டு இப்போ இதே டிஜிட்டலுங்கிறப்ப அந்த தப்பு பண்ணியிருக்கோன்னா அது மிஸ்டேக் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ஆப்ஷன் வச்சு எத்தனையோ அதுக்கு ஆப்பு வந்திருக்கு. இதுக்கு ஏன் ஆப்பு போடாமல் நீங்கள் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறீங்க? அதெல்லாம் எனக்கு மனசில் ஒரு கேள்வியாக இருக்குது.
இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னைய போல் உள்ளவங்களுக்கு இது உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. அதை வந்து அவங்க டெத்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே அலைஞ்சு தான் வாங்கியிருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அதில் ஸ்டோர் ஆகாதா? ஏன்னா இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு. இந்த மாதிரி வீடு வீடாக வாங்கன்னா ஒரு கூலி வேலைக்கு போகிறவங்க அந்த நேரத்துக்கு இருந்து அந்த ஃபார்மை வாங்கணும். ஈவினிங் டைம் வந்தாலுமே அவங்க அவசரத்தில் வேலை, வீட்டு வேலை அவசரத்தில் அவங்க பாவம், அது பெண்களுக்கு ரொம்ப கஷ்டங்க. வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையில் உட்காந்துட்டு அதை இது பண்ணுறது. அப்புறம் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க இந்த வேலை சம்மந்தமாக வெயிலில் போய் அலையிறவங்களுக்கும் கஷ்டம். பேப்பர் எடுத்துகிட்டு யார்கிட்ட கொடுத்தாங்க, அவங்க வாங்கினதை அவசரத்தில் வாங்கி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா அது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அவங்களையும் பாதிக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சு ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து கவர்மெண்ட் இதை இது பண்ணணுங்கிறது என் நோக்கம். இந்த வீடியோ யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்களும் வீடியோ போடுங்க, இல்லையா ஏதாவது ஒரு இது மூலமாக உங்களுக்கு உள்ள கருத்துக்களை தெரிவிங்க. ஜனநாயகத்தில் வாழ்கிறோம், நம்மளுக்கும் அந்த உரிமை இருக்குது, நம்ம பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது. அதனால பேசுங்க மக்களே. இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம்.